தமிழகவெற்றி கழகம் சார்பில் கல்வி விருது வழங்கும் விழாவை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் அக்கட்சியினர் ஏழை எளிய மக்களுக்கு இலவச உணவு வழங்கினர். 10வது மற்றும் 12வது பொதுத் தேர்வில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்வில் இன்று முதல் கட்டமாக 21 மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களுக்கு சென்னை திருவான்மியூரில் ஊக்கத்தொகை வழங்குகின்றார். அந்த கல்வி விருது வழங்கும் விழாவினை சிறப்பிக்கும் வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகரில் உள்ள சாலைத்தெரு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் SPK Thennarasu அவர்கள் தலைமையில் கல்வி விருது வழங்கும் விழாவை முன்னிட்டு 1224வது நாளாக 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு காலை சிற்றுண்டி உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகி கே. மொய்தீன், எம். பிரபு, விவேக், தினேஷ்குமார் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பாய் நில்லு பாய்.
உள்ள போயிடுப்பா, உள்ள போயிடுப்பா.